அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாளை சூரிய கிரகண நேரத்தில் சொல்ல வேண்டிய மந்திரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சனிக்கிழமை சூரிய கிரகணம் நடக்க இருக்கிறது. இந்த சூரிய கிரகணம் நம்முடைய இந்தியாவில் தெரியாது. இருந்தாலும் பகல் நேரத்தில் சூரிய கிரகணம் நடக்க இருப்பதால் இந்த பூமி முழுவதுமே கட்டாயம் ஒரு நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும். இந்த கிரகணத்தின் தாக்கம் பூமி முழுவதுமே பரவலாக காணப்படும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த கிரகண நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன, கிரகண நேரத்தில் என்ன மந்திரத்தை உச்சரிப்பது என்பதை பற்றிய ஆன்மீகம் சார்ந்த தகவலைத்தான் எப்போது நாம் பார்க்க போகிறோம். இந்த சூரிய கிரகணத்தை வாழ்நாள் அதிசய கிரகணம் என்று சொல்கிறார்கள். காரணம், ராகு, சனி, சந்திரன், புதன், சுக்கிரன், சூரியன் இந்த ஆறு கிரகங்களும் ஒன்றாக சேர்ந்து வரும்போது இந்த கிரகணம் நிகழ இருக்கிறது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் ரெண்டு முப்பது மணியிலிருந்து ஆறு முப்பது மணி வரை இந்த கிரகண நேரமாக நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. இந்த நான்கு மணி நேரத்தில் நாம் பின்பற்ற வேண்டிய முக்கியமான ஐந்து விஷயங்கள் என்னென்ன என்றுதான் பார்க்க போகிறோம். உணவை ரொம்பவும் அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எளிதில் ஜீரணமாக கூடிய உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். யாரிடமும் அதிகமாக கோபப்படாதீர்கள், உணர்ச்சி வசப்படாதீர்கள். இந்த நான்கு மணி நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு தேவையான உறுதிமொழிகளை எடுத்து பாருங்கள். அந்த உறுதிமொழிகள் நிறைவேற கூடுதல் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நான்கு மணி நேரத்தில் முதுகு தண்டு வடத்தை நேராக வைத்து நீங்கள் தியானத்தில் ஈடுபட்டால் வேண்டிய வரங்கள் சுலபமாக கிடைக்கும். நினைத்ததையுமே சுலபமாக சாதிக்கலாம். தியானத்தின் போது உங்கள் மனதிற்கு பிடித்த இறைவனை வழிபாடு செய்யலாம். பிடித்த மந்திரத்தை சொல்லலாம். எந்த தவறும் கிடையாது. எந்த மந்திரமும் தெரியாது என்றால் சக்தி வாய்ந்த இந்த கருட மந்திரத்தை சூரிய கிரகண நேரத்தில் பதினோரு முறை சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு அடுத்த கட்டத்திற்கு நல்லபடியாக நகர்ந்து செல்லும். கஷ்டங்கள் எல்லாமே இந்த சூரிய கிரகணத்தோடு முடிந்துவிடும். சூரிய கிரகணத்தின் போது சொல்ல வேண்டிய மந்திரத்தை இப்போது வாங்க பார்க்கலாம். Om Sree Kaarunyaya Garudaya Vedha Roobaya Vinadha Puthraya Vishnu Bakthi Priyaya Amirtha Kalasa Hasthaya Bahoo Parakramaaya Pakshi Raajaya சர்வ வக்ர நாசனாய சர்வ தோஷ சர்ப்ப தோஷ Visha Sarpa Vinaasanaaya Swaha. இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாய்ப்பு உள்ளவர்கள் கிரகண நேரத்தில் இந்த மந்திரத்தை பதினோரு முறை படித்து பலன் பெறவும். கூடுமானவரை கிரகண நேரத்தில் பயணம் செய்வதை தவிர்த்து கொள்ளலாம். வெளியிடங்களில் இருப்பதை தவிர்த்து கொள்ளலாம். வீட்டில் பூஜை அறையில் இறை வழிபாடு செய்வது உத்தமமான பலனை கொடுக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லாமே வாழ்வில் நல்லபடியாகவே நடக்க வேண்டும் என்று அந்த இறைவனை பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.